Welcome, welcome, welcome. சொல்லுங்கப்பா. Welcome, welcome. தூத்துக்குடி தமிழச்சியின் மதிய வணக்கங்கள். என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க. அது மொபைல் வந்து சார்ஜ் வந்து கம்மியாயிட்டு, ஸோ அதனால ஆஃப் ஆயிட்டு மொபைல். அதனால வேற மொபைலுக்கு லைவ்க்கு வந்துட்டேன். இல்ல, ஆஃப் ஆயிடுச்சு. சார்ஜர் வந்து மொபைல் கம்மியாகி ஆஃப் ஆயிட்டு. அதுவே ஆஃப் ஆயிட்டு. அதனால இன்னொரு மொபைல் இருக்கு. அதுக்கு லைவ்க்கு வந்தாச்சு. அது சார்ஜர் போட்டிருக்கேன். சொல்லாம ஓடி போயிட்டீங்க. <laughs> லைக் போட்டாச்சு அதுலயும். Thank you, thank you, தேங்க்யூப்பா. இதுலயாவது வராங்களான்னு பார்ப்போம். இந்த மொபைலுக்கு கொஞ்சம் லக் இருக்கான்னு பார்க்கலாம். இதுல வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியா தான் இருக்கும். அந்த மொபைல் மாதிரி இருக்காது. பார்க்கலாம். <laughs> சாப்பிட்டாச்சா எல்லாரும்? புதுசா வரவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி தமிழச்சிக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. Thank you. First like எனக்கு கொடுத்ததுக்கு. அதனால இங்க வந்தாச்சு லைவ். வேற ஸ்பேஸும் வந்து மாறி உட்காந்தாச்சு. என்னன்னு தெரியல. அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆளே வர மாட்டேங்கிங்கல்ல, அதனால தான். ஒரு நிமிஷம். சொல்லுங்க. இப்போ ஓகேவா? இது ஓகே தானே? பளிச்சுன்னு தெரியுதா? ம். சொல்லுங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் லைவ் போட்டிங்களா தெய்வமே? இல்ல இல்ல, நிறைய நாள் லைவ் போட்டிருக்கேன். என்னன்னு தெரில. இன்னைக்கு நிறைய நாள் லைவ் போட்டிருக்கேன். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் லைவ் கிடையாது. நீங்க இப்போதான் என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் பேசுறீங்களா? உங்கள்கிட்ட ஆல்ரெடி பேசின மாதிரியே தெரியுது.
அதான் கேட்கேன் எனக்கு. ஹாய்ப்பா, ஹாய்ப்பா, வாங்க வாங்க. Welcome welcome welcome. Like பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தூத்துக்குடி தமிழச்சி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, எனக்கே திணறுது. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி என்றால் எல்லா லைவும் பப்ளிக் கொடுக்கவில்லையா? பிரைவேட்லேயே வச்சிருக்கீங்களா? Yes yes yes. Lazar live வந்து கட் ஆயிடுச்சுங்க. அதனால மறுபடியும் நம்ம லைவ் வந்தாச்சு. சொல்லுங்க லாசர். எப்படி இருக்கு? சூப்பரான ஊர் பாண்டிச்சேரி. நல்ல ஊர்ல இருக்கீங்க. நல்லா போயிட்டு இருக்கா ஒர்க்கெல்லாம்? மழை பெய்யுதா அங்க? மழை எதுவும் பெய்யுதா என்ன? இங்க மழைலாம் பெய்யல, வந்து நல்ல வெயில் அடிக்குது. சாயங்காலம் ஆகும்போது டக்குன்னு பனி விழுக ஆரம்பிச்சிருது. சீக்கிரமா ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து பனி வந்துடுது. என்னன்னு தெரில. அது என்ன? ரெண்டு ரெண்டு கை போ என்னது இது? என்ன சிம்பிள் அது? லாசர் பேரு வித்தியாசமா இருக்கு. வெயில் அடிச்சா திருப்பி அடிங்க சிஸ்டர். நான் அடிச்சேன்னா நான் கருப்பா போயிருவேன். ஏங்க, நான் கலரா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? நான் அடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கருப்பா போயிருவேன். கரெக்டு தானே? இல்லையா? ரொம்ப மொக்க போடுறோமோ? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி தமிழச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. சொல்லுங்க கோவிந்த், சொல்லுங்க. மொத பொண்ணு என்ன படிக்கிறாங்கன்னு கேட்டேன். அப்பதான் என்ன உங்களுக்கு பதிலே வரல. வீட்ல அப்போ சாப்பாடு பொங்குறதெல்லாம் நீங்களே சாப்பிட்ருவீங்க. யாருக்கும் சாப்பாடு மிச்சம் வைக்க மாட்டீங்க, அப்படிதானே? இருபத்தி நாலு முட்டை சாப்பிட்றீங்களே, அதான் கேட்கறேன். வீட்ல அப்ப யாருக்கும் அ சோத்து பானையில சோறு இருக்காது நீங்க சாப்பிட்டா. எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்ருவீங்க. அப்படிதானே?
சொல்லுங்களா சார், எப்படி இருக்கீங்க? வேலை எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டேன். பதில காணோம். இருக்கீங்களா? ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? ஆமாம். சரிங்க. சாப்பிடுங்க. மனுஷனா பிறந்து பிறக்கிறதுக்கு எதுக்கு? நல்லா சாப்பிடணும். நம்மளுக்கு புடிச்ச மாதிரி ஒரு லைஃப்ப வாழணும். இந்த ரெண்டுக்காக தான் நம்ம மனுஷங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து நல்லா சாப்பிடுங்க. பஞ்சமே இல்லாம சாப்பிடுங்க. சரியா? வீட்ல உள்ளவங்களும் கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்றாதீங்க ஒரேடியா எல்லாத்தையும். உங்க பொண்ணு என்ன படிக்கிறாங்கன்னு கேட்டேன். ஒரு பொண்ணு ஸ்கூல் போறாங்கன்னீங்க இல்லையா? ஸோ என்ன படிக்கிறாங்க? லாசர் என்னாச்சு, இருக்கீங்களா? திடீர்னு வராங்க. திடீர்னு ஆள ஆள காணாம போயிறாங்க. திருப்பி சாங்லாம் படிச்சாதான் நெறைய வியூஸ் வருவாங்க போல. சாப்பிட்டாச்சா? சாப்பிடல, சாப்பிடல. நான் இப்போதாங்க டீயும் வடையும் சாப்பிட்டேன். அதனால இன்னும் டைம் ஆயிரும். நான் சாப்பிட ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்ட ஆயிரும். மெதுவா சாப்பிடுவோம். இன்னைக்கு எங்க வீட்ல வந்து குழம்பு வைக்கலங்க. லெமன் ரைஸ் தான் செஞ்சேன். அதனால மதியம் வந்து மட்டன் குழம்பு நேத்து வச்சது இருக்கு அப்படியே. என்ன பண்றதுங்க? நம்ம வைக்கிறத நம்ம தானே சாப்பிட்டு. மட்டன் விக்கிற விலைக்கு மட்டன் குழம்ப தூக்கியும் கீழ ஊத்த மனசு வர மாட்டேங்கி. அதனால இன்னைக்கு வந்து எங்க வீட்ல எந்த குழம்பும் கிடையாது. மட்டன் குழம்பு தான். சாப்பிட்ற டைம் டி. வரியா? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. டைம் என்னாச்சு? ஒன்று பத்தாயிட்டு. சாப்பிடுங்க சார். Third class. ஓ! சரி, ஓகே, ஓகே. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்களா? சரிங்க, சரிங்க. Super, super. சொல்றேன் சொல்லுங்க, பார்சல் அனுப்புறேன் சாப்பாடு பாண்டியிலிருந்து. என்ன சாப்பாடு அனுப்புவீங்க? வெரைட்டி ரைஸ் அனுப்புங்க. அ அதுதான் கெட்டு போகாம வரும். புளிச்சோறு, அ லெமன் சோறு இப்படிதான் அனுப்ப முடியும். ஏங்க, ஆஸ் யூசுவல் நம்ம பிரியாணி தான் சாப்பிடுறோம்ல. அதனால ஒட்டக பிரியாணி இருந்தா அனுப்பி வைங்க. வெரைட்டி ரைஸ் இப்ப சொல்றேன்னு பாருங்க. செம செத்து கீழே வரிகளில் வந்து கொண்டிருக்கிறது. செம செத்தா? என்னப்பா அனுப்புறாங்க?
கோவிந்த், நீங்க ஏதாவது சாங் படிங்க. சிறுவர் விஜி. என்னது சிறுவர் விஜினா? புரியல. என்னது சிறுவர் விஜின்னு போட்டிருக்காங்க? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. லாசர், உங்க பிள்ளைங்க பேரை போட்டிருக்கீங்களா என்ன? என்ன அனுப்பியிருக்கீங்க? புரியல, புரியல லாசர். என்னது டோட்டலா வச்சிருக்கீங்களா? செடியில நட்டு தோட்டம் செடி வச்சிருக்கீங்களா? ஆமா, வச்சிருக்கேன், வச்சிருக்கேன். பா சாமி, புரியுற மாதிரி கேளுங்கப்பா. சிஸ்டர், உங்க தலைக்கு மேல ஒரு போட்டோ இருக்கிறது. அந்த போட்டோவில் உள்ளவர் பெயர் விஜய் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார். உங்கள் ரசிகன் லேசர் லாசர். ஓ! அது என் பையங்க. அ பாருங்க, என்னோட அ என்னோட ஹஸ்பண்டும் நானும் இருக்கோம். அதுதான் நானு. அது கல்யாணம் பண்ண புதுசுல எடுத்த போட்டோஸ்ங்க. அது என் பையங்க. ஓகேவா? உங்களுக்கும் காமிச்சாச்சு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதே பிடிக்காது. அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுமே பிடிக்காது. அவங்கள காமிக்கிறது பிடிக்காது. பட் என்னைய என்னுடைய ஒப்பீனியன் தான். அவங்க என்னைய எதுவும் சொல்லவே மாட்டாங்க. என்னைய வந்து நீ வீடியோ எடுத்துக்கோ, ஆனா என்னைய காட்டிறாத அப்படின்னுவாங்க.
அப் இப்போ அவங்கள காட்டுறேன்னா, அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா அவ்வளோதான். என்னைய ஏன் காட்டுற அப்படின்னுவாங்க. <laughs> அது என் பையன். ஓகேவா? விஜய் ஃபோட்டோலாம் வைக்க மாட்டேங்க. எந்த ரசிகர் புடிக்குமோ நம்ம ரசிக்கிறோமா, பார்க்குறோமா, என்ஜாய் பண்றோமா, சிரிக்கிறோமா, அதோட போயிரணுங்க. வீட்ல ஃபோட்டோ மாட்டுறது அப்படிலாம் இல்லங்க. நம்ம வீட்ல இருக்கணும்னா, இங்க என் ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும் இங்க. இவ்வளோதாங்க. ஃபோட்டோகிராஃபர் வீட்ல இவ்வளோதான் ஃபோட்டோஸ். அ சாமி ஃபோட்டோ இருக்கும் அவ்வளோதான். வேற எதுவுமே இல்லை. சொல்லுங்க. போதுமா? லாசர் நல்லா இருக்கா? அதாவது நீங்க ஒரு ஃபோட்டோ பக்க ஒரு ஃபோட்டோ கேட்டீங்க. பக்கத்திலேயே அந்த ஃபோட்டோ மாட்டிக்கிருச்சு. அதையும் பாக்க பாத்துட்டாச்சு. வெல்கம்பா. Welcome, welcome. தூத்துக்குடி தமிழச்சியின் மதிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்கிட்ட பேசணுன்றவங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு லைக் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பேச வரலாம். ஓகே பாய். தாத்தா போயிட்டு வருகிறேன். கொஞ்சம் டியூட்டி வந்துருச்சு சிஸ்டர். ஓகே, ஓகேங்க. Thank you so much. நீங்க ரொம்ப நன்றி உங்க கூட பேசினதுல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து தொடர்ந்து என்னோட லைவ்க்கு வாங்க. ஓகேவா? சப்போர்ட் பண்ணுங்க. போயிட்டு வாங்க. உங்களுடைய ஒர்க்க பாருங்க. Thank you. இவ்வளோ நேரம் எனக்கு லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. நன்றிங்க, நன்றிங்க. லாசர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? என்ன சாப்பிட்றீங்க லாசர்? சாப்பிட்ற டைம் சொன்னீங்க இல்லையா? என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு கடையில? வீட்டு சாப்பாடு இல்லைன்னு எனக்கு தெரியும். அதான் என்ன சாப்பாடு கேக்குற கடையில. ஹாய்ப்பா, welcome வெல்கம்ப்பா. தூத்துக்குடி தமிழச்சியின் மதிய வணக்கங்கள். அனைவருக்கும் மதிய மதிய வணக்கம். எல்லாரும் என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் எத்தனை மணிக்கு வருவீங்க? நான் வந்து ஒரு லெவன்லேருந்து லெவன் தேர்ட்டிக்கு வருவேன். ஸோ அப்போ இருந்து லைவ்ல தான் இருக்கேன். வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்ன சாப்பிட போலையா நீங்கள்? டைம் ஆயிடுச்சு அப்படின்னீங்க. மூணு மணி ஆயிருமா? ஏன் டைம் ஆயிருமே மூணு மணினா? அப்போ வந்து நீங்கள் மத்தியான சாப்பாடு இல்லை, ஈவினிங் சாப்பாடு தான். தயிர் சாதம். <laughs> ஆமாம், மூணு மணிக்கு போனால் கடையில் தயிர் சாதம் தாங்க இருக்கும்.
கஞ்சி நிலத்தை சாதம். சரி, சரி. தனி கஞ்சியா? சரி, சரி. உடம்புக்கு அதான் நல்லது. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம என்கூட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல வாங்க. ஓகேவா? தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா எல்லாரும். பகல் ஆனா ஈ தொல்லை, நைட் ஆனா கொசு தொல்லை. கொசு ரொம்ப க வருதுங்க. இப்போலாம் வந்து கொசு வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு ஏரியால. இல்ல, காலையில ஒம்பது மணிக்கு சாப்பிட்டது. ஒம்பது மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா டூ ஓ கிளாக்காவது சாப்பிட வேண்டாமா? த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் அன் டைம் நேரம் வந்து தாண்டி தானே சாப்பிட்றீங்க. எல்லாருமே டைம்க்கு சாப்பிடுங்கப்பா. நேரத்தை வந்து தாண்டி சாப்பிடாதீங்க. இப்போ நல்லா இருக்கும். அப்புறம் அல்சர் அல்சர்ல கொண்டு வச்சிரும். டைம் வந்து மாறி சாப்பிட்டோம்னா. நன்றி சொல்லி பிரித்து விட பாக்குறீங்க. மகிழ்ச்சி சொல்லணும். நன்றி சொல்லாதீங்க தெய்வமே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி சென்று வாருங்கள். மகிழ்ச்சி. காலிங் லவ் கிடையாதா? காலிங் லவ்னா புரியல. சரிங்க, இனிமேல் வந்து மகிழ்ச்சினே சொல்றேன். நன்றின்னு சொல்லாம மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிடுறேன். ஓகே. என்ன புரியலல சார், என்ன சொல்றீங்க? காலிங் லவ்னா? <laughs> வெல்கம்பா, welcome welcome. Thoothukudi தமிழச்சியின் மதிய வணக்கங்கள். வாங்க பேசலாம், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க பேசணுன்றவங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் லைக் கொடுங்க, நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில வீடியோஸ் போட மாட்டீங்களா? காலையில காலையில வீடியோஸ் போட்டிருக்கேனே நான் மார்னிங் வீடியோ. ஓ, காலையிலனா இந்த மார்னிங் ரொட்டீனா? காலையில சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பேங்க. வீடியோ எடுத்துட்டோன்னு கேமராவை தூக்கணுன்னா டைம் ஆயிரும். பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிற நேரம் நம்ம சீரியஸாக இருக்கணும்ல, சீரியஸாக அம்மாவாயிருவேன். அதனால் காலையில் நாட் எடுக்கவே முடியாது.
எடுக்க டைம் இருக்காதுங்க. யார் எடுப்பா? நான் தான் கேமரால மாட்டி எடுக்கணும். ஸோ அத மாட்டி நம்ம எ- டக்கு டக்குன்னு அத பண்ணும்போதே டைம் ஆயிரும். அதனால வந்து ஸ்கூலுக்கு நம்ம கரெக்டாக அனுப்பணுன்றனால காலையில் அந்த பக்கமே நம்ம போகிறதில்ல. அப்படியே நம்ம போடணும் அப்படின்னா சீக்கிரமாகவே நம்ம எந்திரிச்சு போடணுன்னா தான் முடியும். அது இந்த குளிர் டைம்ல எந்திரிக்கவும் முடியலங்க. காலையில் டைம்லாம். எடுக்கணும்னு நெனப்பேன். பட் டைம் இருக்காது, அவ்வளோதான். போட்டால் நல்லா தான் இருக்கும் வீடியோஸ்லாம். அதனால் பையனை அனுப்பி விட்டதுக்கப்புறம் தான் என்னுடைய மீதி ஒர்க்கை கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்னுடைய ஒர்க்கை அந்த ஸ்டார்ட் பண்ணுவேன், அவ்வளோதான். என் பையன் வர கரெக்டாக ஒரு த்ரீ ஃபார்ட்டி வருவான். த்ரீ ஃபார்ட்டி முன்ன வரைக்கும் என்னுடைய ஒர்க் எதுனாலும் வேலையை பார்த்துக்கிருவேன். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் போட முடியாது. சரிங்க, சாப்பிடுங்க. டைம் ஆயிடுச்சுல்ல, சாப்பிடுங்க. Welcome welcome. செய்திய சுற்றுலா பயணம் வாங்க. கண்டிப்பா வாரேங்க. கண்டிப்பா வரோம். பாண்டிச்சேரிக்கு வர்றேன். இப்போதாங்க ரீசெண்டாக கொடைக்கானல் போனோம். போய் ஒரு அஞ்சு மாதம் ஆகுது. கொடைக்கானல் போனோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு எதுவுமே இன்னும் போகலை. இன்னும் அடுத்த டூர் பிளான் பண்ணலை. என் பையனுக்காக போனோம். ஏன்னா என் பையன் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான், அம்மா கொடைக்கானல் போகணும் அப்படின்ட்டு. அதனால் என் பையனுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாச்சு. Welcome வெல்கம்ப்பா, welcome welcome. சரி ஓகே லாசர், நானும் லைவ் முடிச்சுக்கிறேன், அப்புறம் பேசுகிறேன். யாரும் வர மாதிரி தெரியல. நானும் அப்புறம் பேசுகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க.
கொட்டாவியா வருது. ஓகே, நானும் கிளம்புறேன். அப்புறம் பேசலாம். நாளைக்கு லெவன் ஓ கிளாக் வந்துருங்க. மறக்காம. ஓகேவா? லெவன் லெவன் தேர்ட்டி லெவன்லேருந்து லெவன் தேர்ட்டிக்குள்ளே வருவேன். சரிங்களா? ஓகே, பாய். பாய் லா சார்.